அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்துக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது. திமுகவை வந்து பின்னுக்கு தள்ளுறதுக்காக அதிமுக நிறைய வேலைகளையும் செய்ய பார்க்கறத நம்ம பார்க்க முடியுது. எந்த கட்சிக்கு சார் அதிகமான செல்வாக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டுல வந்து கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளாகவே இரட்டை இலை சின்னத்துக்கு அதிமுகவுக்கு திமுகவை விட ஓட் பெர்சன்டேஜ் அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கு. எல்லா எலெக்ஷன்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா தனியா தெரியும்.
ம், ம்.
எப்பவுமே வந்து திமுக இது வரைக்கும் கூட்டணி இல்லாம ஜெயிச்சதே கிடையாது. திமுகவுக்குங்கிறது வாக்கு சதவிகிதம் திமுகவோட வாக்கு சதவிகிதத்தை விட அதிகமாக தான் இருக்கு.
ம். அந்த முடிவுக்கு காரணமா அண்ணாமலை இருந்ததுனால தான் இப்ப அவர் வந்து பதவி விலக்கிட்டு வேற ஒருத்தர் நியமிக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்திருக்கிற மாதிரி சொல்லப்படுது சார்.
கோர்ஸ் அதுதான் எல்லாரோட எண்ணமும் வந்து எல்லாரும் பேசுறது அதுதான் நடைமுறையில் உண்மையும் அது.
ம்.
அண்ணாமலை அந்த தவறை பண்ணாம இருந்திருந்தான்னா கூட்டணி கட்டுக்கோப்பா இருந்திருக்கும், இன்டாக்டா இருந்திருக்கும். Twenty twenty four parliament election at least ஒரு fifteen minimum fifteen to twenty seats அவங்க ஜெயிச்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கு. பட் அது எல்லாமே உடைச்சது வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை நல்லா ஒர்க் பண்றாரு, அதுல மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பா.
பேசிட்டு எல்லா ஏதோ ஒரு இடத்துல ஒரு லூஸ் டாக் விட்டு அவரோட அத்தனை ஒர்க்கையுமே சிதைச்சுக்கிறார்,
ஏதோ ஒரு சர்ச்சையில மாட்டிடுறாரு யாராச்சும் ஒரு
மாட்டிறார். இதே மாதிரி ஏதாவது ஏடா கூடமா பேசி மறுபடியும் கூட்டணிக்கு பங்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணாமலையை மாத்துறதுக்காக பாஜக முயற்சி எடுத்துட்டு இருக்குது.
ம். விஜய் அவர்களும் கட்சி ஆரம்பிச்சு இப்ப கிட்டத்தட்ட ஓராண்டு முடிச்சு ரெண்டாவது ஆண்டு அடி எடுத்து வச்சிருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வித்தியாசமான தேர்தலா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காங்க. ம்.
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சு ரிஷி வந்து இதுல மட்டும்தான் அவர் ஜெயிக்க முடிஞ்சது, மத்த எங்கேயும் ஜெயிக்க முடியல. டி ராஜேந்தர் இந்திய அளவில் சாதனை உடைச்ச அவ்வளவு ஃபேமஸா இருந்து கூட அவரால் ஜெயிக்க முடியல. கமலஹாசன் வந்து அவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு இருந்து அவரும் வாக்கு வாங்க முடியல. அது மாதிரிதான் விஜய்க்கு வந்து ரசிகர்கள் அப்படிங்கிறது வேற.
ஓகே, ஓகே.
அந்த ரசிகனுக்கே வந்து அந்த கட்சி ஜெயிக்குங்கிற நம்பிக்கை வந்தாதான் விஜய்க்கு வாக்களிப்பார். அந்த நம்பிக்கை வந்து விஜய் இன்னும் கொடுக்கல.
ம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் என்ன சொல்றாங்கன்னா, சட்டம் ஒழுங்கு நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அங்கொன்றும் இங்கொன்றும் வந்து வேங்கை வயல் சம்பவம் எத்தனை சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி யூனிவர்சிட்டிக்குள்ள யூனிவர்சிட்டி கேர்ள் வந்து மோலஸ் பண்றது எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு. ஓட ஓட ரோட்ல வெட்டி கொள்றாங்க. சோ சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிற உண்மையை ஏத்துக்க முடியாது.
ம்.
அதுக்கு ஏதோ ஒரு பதில சொல்லி மக்களை ஏமாத்தணுங்கிறதுக்காக ஸ்டாலின் அந்த மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காரு.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekascloud one to one மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்கள் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் எல்டிஆர் திரு துரைராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்துக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் வந்து அவங்களோட பிரச்சாரத்தெல்லாம் ஆரம்பிக்க போகிறாங்க. எந்தெந்த கட்சிகள் யாரோட கூட்டணி வைக்க போகிறது அப்படின்னு நம்ம நிறைய பேசு பொருளாக வந்து வந்துட்டு இருக்கு. நீங்கள் எந்த கட்சிக்கு அதிகப்படியான செல்வாக்கு கிடைக்குன்னு நினைக்கிறீங்க? அதிமுக கூட்டணி வந்து ஒரு பக்கம் வலுப்படுத்துற முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே முறை பார்த்தீங்கன்னா திமுக வந்து தன்னோட கூட்டணிகளை வந்து பிரிஞ்சு வெளியில போகாத அளவுக்கு அவங்க ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க. திமுகவை வந்து பின்னுக்கு தள்ளுறதுக்காக அதிமுக நிறைய வேலைகளையும் செய்ய பார்க்கறத நம்ம பார்க்க முடியுது. எந்த கட்சிக்கு சார் அதிகமான செல்வாக்கு கிடைக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
பொதுவா வந்து தமிழ்நாட்டோட எலெக்ஷன் ஹிஸ்டரியில இந்த டைம் தான் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு பரபரப்பு வந்திருக்கு. இதுக்கு காரணமே இந்த கூட்டணி அதிமுக திமுக இந்த மாதிரி அரசியல் பின்னணி தான் காரணமா இருக்கு. இப்ப என்ன என்ன அப்படின்னா ஏற்கனவே வந்து டூ தௌசண்ட் லெவன்ல இருந்து டூ தௌசண்ட் அந்த ஏடிஎம்கே வந்து பத்து வருஷம் ஆட்சி பண்ணதுக்கு பின்னாடி கூட ஆன்டி இன்கம்பன்சி வச்சுட்டு கூட அவங்க வந்து சிக்ஸ் செவன்டி பிளஸ் கூட்டணியில வந்து செவன்டி பிளஸ் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம்.
ஓகே.
அதுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அதிமுக ஆட்சி இருந்தும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல டிஎம்கே ஜெயிக்காம போனது ஒரு மிகப்பெரிய தோல்வி.
ம் ம்.
ஏன்னா பேக் டு பேக் கவர்மெண்ட் மாறிட்டு இருக்கும்போது ரெண்டாவது எலெக்ஷன்ல ஏடிஎம்கே ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு என்ன எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, என்னைய பொறுத்தளவுல தமிழ்நாட்டுல வந்து கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளாகவே இரட்டை இலை சின்னத்துக்கு அதிமுகவுக்கு திமுகவை விட ஓட் பெர்சன்டேஜ் அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
எல்லா எலெக்ஷன்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா தனியா தெரியும்.
ம் ம்.
எப்பவுமே வந்து தி திமுக இது வரைக்கும் கூட்டணி இல்லாம ஜெயிச்சதே கிடையாது. ஆனா அது அதிமுக கூட்டணியா இருந்தாலும் அதிமுகவுக்குங்கிறது வாக்கு சதவிகிதம் திமுகவோட வாக்கு சதவிகிதத்தை விட அதிகமாக தான் இருக்கு.
கண்டிப்பா. ம்.
இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் அப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அந்த எட்டு வழி சாலை பிரச்சனை ஒண்ணு, அதே மாதிரி இந்த சாலை ரோட்ல வச்சிருந்த ஒரு பேனர் விழுந்து ஒரு பொண்ணு ஒரு லேடி ஸ்கூட்டர்ல போனவங்க இறந்துட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி அந்த அந்த இஷ்யூ பேஸ்டு ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா போனதுனாலதான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து பின்னு பின்னுக்கு போனது. அதான் ஃபேக்ட். ஆக்சுவலா எயிட் எட்டு வழி சாலை பிரச்சனையை வந்து ஸ்டேட் ஃபுல்லாமே கொண்டு போயிட்டாங்க. அதே லெவல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல அசம்பிளி எலெக்ஷன் அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் பெரிய அளவுல இல்ல.
ம்.
அதான் ஏடிஎம்கே பக்கபலமா இருந்திருக்கு.
சரி.
இந்த சூழ்நிலையில கூட்டணி கணக்குங்கிறது கூட்டணிகளை பார்த்துதான் மக்கள், பொதுவான மக்கள் நம்ம ஜெயிக்கிறவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு அவங்க வந்து ஒரு கணிசமான எண்ணிக்கையில் இருக்காங்க.
ஒரு மனநிலையில இருக்காங்க. ம்.
ஆமா, அவங்க வந்து கூட்டணி பிம்பம் எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்க்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வாக்களிக்கிற ஒரு மனப்பான்மை அவங்ககிட்ட இருக்கு. அப்ப அந்த இந்த இதெல்லாம் வச்சு ஓவரால கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இப்ப இருக்கிற சூழ்நிலையில டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஜேபி அலையன்ஸ் வெளியில போ பிஜேபி வந்து ஏடிஎம்கே கூட்டணியிலிருந்து வெளியில போனது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி பாஜகவுக்கு அதை விட பெரிய பலவீனம்.
பிஜேபிக்கு.
இப்ப அவங்க அவங்க கூட்டணியில இருந்திருந்தாங்கன்னா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கே வந்து தமிழ்நாடு ஒரு சப்போர்ட்டிவ் பொசிஷன்ல இருந்திருக்கும்.
கண்டிப்பா. ம்.
இது அண்ணாமலையை எடுத்த ஒரு தவறான முடிவு. அண்ணாமலை தான் அந்த முடிவுக்கு காரணம் அப்படிங்கிறாங்க.
அந்த முடிவுக்கு காரணமா அண்ணாமலை இருந்ததுனால தான் இப்போ அவர் வந்து பதவி விலக்கிட்டு வேற ஒருத்தர் நியமிக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்திருக்கிற மாதிரி சொல்லப்படுது சார்.
அப்கோர்ஸ் அதுதான் எல்லாரோட எண்ணமும் வந்து எல்லாரும் பேசுறது அதுதான் நடைமுறையில் உண்மையும் அது.
ம்.
அண்ணாமலை அந்த தவறை பண்ணாம இருந்திருந்தான்னா கூட்டணி கட்டுக்கோப்பா இருந்திருக்கும், இன்டாக்டா இருந்திருக்கும். Twenty twenty four parliament election at least ஒரு fifteen minimum fifteen to twenty seats அவங்க ஜெயிச்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கு. பட் அது எல்லாமே உடைச்சது வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்து மதுரையில் மீட்டிங்ல பேசுனது, ஒரு சில மீட்டிங்ல பேசு, அதாவது ஆக்சுவலா வந்து ஏடிஎம்கே இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசினால் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட சொல்லி அவங்களை கண்ட்ரோல் பண்ணதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுக்காம இவரும் வந்து இவரோட பொத்தாம் பொதுவில் இவர் ஒரு ஸ்டேஜ்ல ஏறி பொது வெளியில பேசுறது இது மாதிரிலாம் பண்ணுனதை வந்து கூட்டணி உடையதுக்கு காரணம்.
ம். ம்.
இப்ப கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட பாஜக கூட்டணி, ஏடிஎம்கே பாஜக கூட்டணி வந்து வரும் அப்படின்னா இந்த அண்ணாமலை வந்து ஏதாவது ஒரு இடத்துல நீங்க பல இடங்கள் பாத்தீங்கன்னா அண்ணாமலை நல்லா ஒர்க் பண்றாரு, அதுல மாற்று கருத்து கிடையாது.
ம். கண்டிப்பா.
பேசிட்டு எல்லா ஏதோ ஒரு இடத்துல ஒரு லூஸ் டாக் விட்டு அவரோட அத்தனை ஒர்க்கையுமே சிதைச்சுக்கிறார்,
ஏதோ ஒரு சர்ச்சையில மாட்டிடுறாரு யாராச்சும் ஒரு ஒருத்தர்.
மாட்டிறார். இதே மாதிரி ஏதாவது ஏடா கூடமா பேசி மறுபடியும் கூட்டணிக்கு பங்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணாமலையை மாத்துறதுக்காக பாஜக முயற்சி எடுத்துட்டு இருக்குது.
ம்.
இது அமித்ஷாவும் மோடியும் எடுக்கிற காரியம். அதாவது ரொம்ப ரொம்ப லேட்டா தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்குது. நடை பிராக்டிக்கலா களத்துல எப்படி கள ஃபீல்டு எந்த நிலைமையில இருக்குதுங்கிறத லேட்டா தான் அவங்க புரிஞ்சிருக்காங்க.
ம். ஆனா சார், அதிமுக தொண்டர்கள் வந்து அதை ஏத்துப்பாங்களா? ஏன்னா இது வரைக்கும் நாங்க பாஜக இனிமேல் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, நாங்க கூட்டணிலாம் வைக்க மாட்டோம்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. மீண்டும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி வைக்கிறத அதிமுக தொண்டர்கள் அதை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, ஆக்சுவலா நீங்க வந்து மதிமுகன்னு ஒரு கட்சி, அந்த கட்சியோட தலைவர்கள் இருந்து தொண்டர்கள் அத்தனை பேருக்குமே திமுக அப்படிங்கிறது வந்து ஒரு கச கச கசப்பாக ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க.
ம்.
மதிமுக தொண்டர்களும் மதிமுக தலைவர்களும் இன்னைக்கு திமுக ஏத்துக்கிறாங்கல்ல. அரசியல்ல வந்து எல்லாரும் சொல்ற மாதிரிதான் இது நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் கிடையாது.
ம். இல்ல.
அதிமுக தொண்டர்களாட்டும் பாஜக தொண்டர்களாட்டும் மற்ற பொது வாக்காளர்கள் எல்லாத்தோட மனநிலையை சமன்படுத்துறதுக்காக தான் முன்கூட்டியே அவங்க இந்த முடிவு எடுத்திருக்காங்க. எலெக்ஷன் அலையன்ஸ்ங்கிறதால இப்ப இருந்து மக்களோட மனசுல ஃபீட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு சூழ்நிலையில வந்து எல்லாருமே அவங்க ஏத்துக்கிற அளவுக்கு வந்துருவாங்க.
ம்.
அதுக்கான ஒரு நடவடிக்கை தான் இப்பவே தொடங்கி இருக்காங்க. ஸோ ஒன் செட்டில் எல்லாமே செட்டில் ஆகி கூட்டணியில முடிவாகி போகும்போது எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்கு, அதுக்குள்ள மக்கள் மனநிலை ஏத்துக்கும்.
ஓகே. ம்.
அந்த நேரத்துல வந்து திமுகவுக்கு எந்த முன்னெப்போதும் இல்லாத ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஏன்னா அவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது எதுவுமே மே பெரிய வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல.
ஓகே.
மக்கள் விரோதமா அவங்க பல நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க.
ம்.
விலை ஏற்றம், இப்ப ஒரு இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்ல பண்ணி வச்சிருந்த ஒரு பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு இன்னைக்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் செலவு பண்ணி பண்ண வேண்டியதா இருக்கு. இது மாதிரி எல்லா விதத்திலயுமே மக்களுக்கு விரோதமா செயல்பட்டுக்கிறதுனால அந்த ஆன்டி இன்கம்பன்சி மிகப்பெரிய அளவுல இருக்கு.
கண்டிப்பா.
சோ திமுக தோற்கடிக்கிறதுக்கு அதிமுக வலுவான கூட்டணி தேவை அப்படிங்கிற நேரத்துல அதிமுகவும் அந்த தேவையை உணர்ந்திருக்கு, பாஜகவும் உணர்ந்திருக்கு.
ம். ஓகே.
ரெண்டு பேர் சேர்ந்து அமைக்கபிளா ஒரு முடிவு எடுத்து கொண்டு போனாங்கன்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ம். ஆனால் சார், பாஜகவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அண்ணாமலை தன்னுடைய ஐபிஎஸ் பதவியவே ராஜினாமா பண்ணிட்டு அவர் வந்து அரசியலில் வந்து பயணிச்சு நம்மளால பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல வந்து பாஜக வளர்க்குறது ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை பதவியை விலக்க வைக்கிறது வேற ஏதாச்சும் அமைச்சர் பதவி அண்ணாமலை கிடைக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்ல, அதாவது அண்ணாமலை வந்து பாஜகவில இருந்து நீக்க போறது கிடையாது. அண்ணாமலை மிகச்சிறந்த ஒர்க் பண்றார், நல்லா ஒர்க் பண்ணதுனாலதான் அவர் கட்சியை வளர்த்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
ம்.
ஆனா அவர் மட்டுமே பாஜகவை வளர்க்கறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாரானா அதுவும் வந்து அஹ், சந்தை. ஏற்கனவே பாஜக ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டு தான் இருந்தது.
உண்மை.
வாக்கு வங்கி இல்லையே ஒழிய பாஜகவுக்கு உண்டான ஆதரவு முன்னே ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பின்னாடி பாஜகவுக்கான வளர்ச்சி தொடங்கி நல்ல முறையில தான் இருந்துட்டு இருந்தது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே ஏபிவிபி மாணவர் அமைப்புகள் எல்லாம் ஒரு வலுவான அமைப்பா தான் இருந்தது. ஆனா அந்த கட்சி ஜெயிக்குங்கிற நம்பிக்கை இல்லாதனால வாக்கு சதவிகிதம் வரல.
ம்.
அதாவது நான் சொல்றேன் பாத்தீங்களா, ஜெயிக்கிறவங்களுக்கு ஓட்டு போடணுங்கிற மனநிலைமையில் இருக்கிறவங்க பாஜகவுக்கு ஆதரவாளராக இருந்தாலும் வாக்களிக்க விரும்பல.
ஓகே.
பட் அண்ணாமலை வந்த பின்னாடி அந்த நம்பிக்கை வந்திருக்குது அப்படிங்கும்போது அண்ணாமலையோட ஒர்க்கு கட்சிக்கு தேவைப்படுது. ஆனா முடிவெடுக்கிற இடத்துல முடிவெடுக்கிற இடத்துல கூட இன்டராக்ட் பண்ண ஒரு கூட்டணி கட்சி கூட பல நேரங்கள்ல கலந்து பேச வேண்டியது, இன்டராக்ட் பண்ண வேண்டிய நேரங்கள் இருக்கும்.
ம்.
அதுகளை தவிர்க்கிற மாதிரி அண்ணாமலைக்கு ஒரு போஸ்ட், ஒரு சென்ட்ரல் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்துட்டு நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா இண்டிவிஜுவலா போய் கேன்வாஸ் பண்ணுங்க, கட்சியை நீங்க வளர்த்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டா கூட்டணியில வந்து ஏடிஎம்கேக்கும் தமிழ்நாடு தலைவர் வேற ஒருத்தர் போட்டா அந்த தலைவரும் ஏடிஎம்கே தலைவரும் அவங்க இன்டராக்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகே. ம். ஓகே. ரெண்டும் ஒண்ணா இருப்பாங்க.
இவர் தனிப்பட்ட ஆமா இவர் தனிப்பட்ட முறையில் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்துட்டு கூட அந்த கட்சி தமிழ்நாடு ஃபுல்லா டெவலப் பண்ண முடியும்.
ம். வலுப்படுத்திட்டு போயிடலாம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல அண்ணாமலை வச்சுக்கிறது உசிதமான நிலைமையா இருக்கு.
ஓகே.
அதை தான் அவங்க பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன் நான்.
ம். ஓகே சார், நீங்களே இந்த நேர்காணல் ரெண்டு மூணு முறை குறிப்பிட்டிருக்கீங்க, மக்கள் வந்து எந்த கட்சி ஜெயிக்குமோ அந்த கட்சி தான் வாக்கு செலுத்த தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அது வந்து பழைய காலங்களில் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர், தவெக, பாஜக அந்த மூன்று கட்சிகளுமே நிறையா வளர்ந்துக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட வந்து தவெக கட்சி கூட பார்த்தீங்கன்னா நிறைய செல்வாக்கு இருக்குது, நாங்கள் தான் அடுத்து வந்து ஆளுங்கட்சியாக வரப்போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து டிவிகே வெர்சஸ் DMK ரெண்டே கட்சி தான் போட்டி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ மக்கள் வந்து வேறு மாற்று அரசியலை தேர்ந்தெடுக்கும் போது இந்த மூணு பேரில் யாரோட வாக்கு வங்கி அதிகரிக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்ல, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கணிசமான வாக்கு வங்கி ஏற்கனவே எடுத்திருக்கு. அதுல ம அதுல மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஆனா அந்த வாக்கு வங்கி தொடர்ந்து அதிகரிக்குமா அப்படிங்கிறது வந்து அது செக் பண்ணி தான் பார்க்க முடியாது. யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா என்னை பொறுத்தளவுல அது ஸ்டாக்னேட் ஒரு ஒரு சூழ்நிலை ஒரு உச்சத்துக்கு போயிடுச்சு அப்படிங்கிறது வந்து ஃபேக்ட். ஏன்னா அவங்க புது இளைஞர்கள் வர்றாங்க.
ஓகே
அவங்க அதாவது ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல ஒரு அலையன்ஸ்ல போய் ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிச்சு வந்தாங்கனாலும் ஒரு நாலு எம்பி ஜெயிச்சாங்கன்னா தான் அவங்களுக்கு அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். கூட்டணிக்கு போனாதான் கட்சியில நாலு பேர் ஜெயிப்பாங்க, கட்சியில நாலு பேர் ஜெயிச்சாதான் அந்த கட்சியும் வளரும்.
சார், இருந்தாலும் ஒன்று நாலு ஆறு புள்ளி எட்டு அடுத்து எட்டு புள்ளி ரெண்டுன்னு தொடர்ந்து வந்து அதிகமான வாக்குகள் தான் பெற்றுட்டு வராங்க. இப்போ இந்த எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது அடுத்த முறை பதினாறாவோ பதினைந்தாவோ மாற வாய்ப்பு இருக்குமா நினைக்கிறீங்களா?
நான் என்ன சொல்றேன்னா, சீமானுக்கு வந்து எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது பத்து பெர்சென்டாவோ பதினஞ்சு பெர்சென்டாவோ வாக்கு அதிகரிக்குது, வாக்கு சதவீதம் அதிகரிக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாவே இருந்தாலும் யாரும் அந்த கட்சியில ஜெயிக்கல அப்படி இந்த பாசிட்டிவான விஷயங்கள் ஜெயிக்கிறதுக்கு உதவாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
காம்படிட்டிவ்ல மார்க் அதிகமா வாங்கிட்டு போனாலும் போஸ்டிங் கிடைக்கணும். இப்போ அந்த அந்த காலத்தோட சினாரியோ வேற. நீங்க ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பூத் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா யாரெல்லாம் அந்த பூத்துக்கு வாக்களிக்க போறாங்கிறத பார்த்தாவே ஈவினிங் வந்து எந்த கட்சிக்கு எத்தனை வாக்கு கிடைச்சிருக்கும்னு உங்களால உறுதியா சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து இவங்க ஒரு ஒருத்தரும் பார்ட்டி ரிலேட்டடா இருந்தாங்க.
ம்.
ஒருத்தர் வந்து இந்த சின்னத்துக்கு தான் வாக்களிப்பார் அப்படிங்கிறது கூட எல்லாருக்குமே தெரியும். பட் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போறதுன்னு அப்படிங்கிற முடிவுக்கே அவங்க வந்திருக்க மாட்டாங்க. ஒருவேளை வந்து இப்ப சீமான், விஜய் இந்த மாதிரி ஒரு ஈர்ப்புனால வந்திருந்தா கூட எலெக்ஷன் கவுண்ட் பூத்துக்குள்ள போயிட்டு சின்னத்தை மாத்தி போட்டு வெளியில வந்து கொஸ்டின் கேட்கறவங்க கிட்ட மாத்தி பதில் சொல்ல, அது இப்ப ஆக்சுவலா வந்து தேர்தல் கருத்து கணிப்பு கருத்து கணிப்புகள் தவறா போறதுக்கு காரணமே என்னன்னா, நான் இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறது கூட யாருமே வெளிப்படையா சொல்றது கிடையாது.
ம். வாய்ப்பு இருக்குன்றீங்க. ம்.
அவங்க நான் எதுக்கு சொல்லணும், இப்போ ஒரு டிவியில ஒரு டிபேட் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு மைக்கை வந்து நீட்டுறாங்க, எதுக்கு அவங்க சொல்லணும் நான் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறது வந்து அது பிரைவசி, என்னோட அது ரகசியம், அது எதுக்கு நான் சொல்லணுங்கிற எண்ணமெல்லாம் வந்திருக்கு. சோ அந்த சூழ்நிலையில இளைஞர்கள் வந்து தாவேக்காவோ அல்லது சீமானுக்கோ ஆதரவளிக்கக்கூடிய நிலைமை இருந்தால் கூட ஜெயிக்காத ஒரு கட்சிக்கு நான் எதுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அதுவும் வந்துட்டு இருக்குது இப்போ.
ம்.
அதையும் நீங்க கவனிக்கணும்.
நீங்க சொல்ற பாயிண்ட் சரிதான் சார். ஜெயிக்கிற கட்சிக்கு தான் போடுவாங்க. ஏன் வந்து விஜய்க்கோ சீமானவர்களோ போட்டு அது ஜெயிக்காத கட்சிக்கு எதுக்காக போட்டு நீங்க சொல்றீங்க? அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது அது வந்து மத்தியில் வந்து யார் பிரதமர் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் தான். அதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சொல்லப்போனால் சம்பந்தமே கிடையாது. இப்போ அதே மாதிரி சீமான் அவர்கள் போயிட்டு அங்கே போயிட்டு பாராளுமன்றத்தில் போயிட்டு அவர் குரல் ஒலிக்க போகிறதும் கிடையாது. இருந்தாலும் அந்த எலெக்ஷனில் கூட அவருக்கு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி சின்னமே கொடுத்துருந்தாங்க. அந்த சூழ்நிலை கூட அவரை தேர்ந்தெடுத்தாங்களா சார்? அதை நம்ம பார்க்கணும்ல சார்.
இல்ல, அதை தான் நான் சொல்றேன். நீங்க எட்டு வந்ததுங்கிறது பத்து சதவீதம் மாத்தலாம், பத்துங்கிறது பன்னெண்டு சதவீதமா மாறி, பன்னெண்டுங்கிறது பதினஞ்சா மாறி, இருபதாவே மாறதுக்கு அதுக்கு பத்து வருஷம் ஆகுது.
ஓகே. ஆனா சீட்டு சீட்டு வர வாய்ப்பு கம்மியா இருக்குன்றீங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இல்ல இல்ல சீட்டு வர்றதுக்கு நீங்க இருபது பெர்சன்ட் முப்பது பெர்சன்ட் மேல வாங்கணும்.
கூட்டணி வைக்கணும்.
நாம் தமிழர் கட்சியில நான் பத்து எம்எல்ஏ இருக்காங்க, இருபத்தஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னா தான் அந்த கட்சிக்காருக்கு ஒரு புதிய உத்வேகம் கிடைக்கும். ஏன்னா என்னை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்துட்டு ஒரு கண்ணியமா கணிசமான எண்ணிக்கையில சீட்டு வாங்கி நின்னா நிச்சயமா வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அந்த வெற்றி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி அடுத்த ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போகும்.
ம்.
அதுதான் உண்மை. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பாஜக நான் இது பாஜக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து வரும்போது நாம் தமிழரும் ஒன்னா, நாம் தமிழர் இல்லைனாலுமே அவங்க ஜெயிச்சிருவாங்க. நாம் தமிழரும் சேர்ந்தால் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வரும் அப்படிங்கிறது உண்மை.
ஓகே.
அது நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு பெரிய எதிர்காலத்துக்கான அஸ்திவாரத்தை போட்டு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மைதான்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்லாம் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஜெய எம்ஜிஆர் எடுத்துக்கங்க, அவர் வந்து ஆளுங்கட்சியாக வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து விஜயகாந்த் எடுத்துங்க, அவர் எதிர்கட்சி தலைவராக கூட ஆயிருக்காங்க. இது மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிச்சு வளர்ந்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது விஜய் அவர்களும் கட்சி ஆரம்பிச்சு இப்போ கிட்டத்தட்ட ஓராண்டு முடிச்சு ரெண்டாவது ஆண்டு அடி எடுத்து வச்சிருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கு, அவர் வந்து எதிர்கட்சியாவோ ஆளுங்கட்சியாவோ ஆவார் அப்படின்னு நீங்கள் எதிர் எதிர்பார்க்குறீங்களா சார்?
இல்ல, ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு பெரிய அளவுல வெற்றிகளை குவித்தார் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சு ரிஷிவந்தியத்துல மட்டும்தான் அவர் ஜெயிக்க முடிஞ்சது, மத்த எங்கேயும் ஜெயிக்க முடியல.
ம்.
இதை தாண்டி பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் மிகப்பெரிய நடிகர், அவர் எலெக்ஷன்ல நின்று முழுமையான தோல்விதான் அவருக்கு.
ஆமாம்,
டி ராஜேந்தர் கூட டி டி ராஜேந்தர் இந்திய அளவில் சாதனை உடைச்ச ஒரு தமிழ் சினிமா வரலாற்றுல
தோல்வி அடைஞ்சாரு. ஆமாம்.
ம்.
கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை அத்தனை ஒரே சிங்கிள் மேனா பண்ணி அவ்வளவு ஃபேமஸா இருந்து கூட அவரால் ஜெயிக்க முடியல. புரியுதா உங்களுக்கு?
அதே மாதிரி கமலஹாசன் நாலு பர்சன்ட் ஓட்டு தாண்டி எடுக்க முடியல. ம்.
கமலஹாசன் வந்து அவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு இருந்து அவரும் வாக்கு வாங்க முடியல. அது மாதிரிதான் விஜய்க்கு வந்து விஜய்க்கு வந்து ரசிகர்கள் அப்படிங்கிறது வேற.
ஓகே ஓகே. ம்.
அந்த ரசிகனுக்கே வந்து அந்த கட்சி ஜெயிக்குங்கிற நம்பிக்கை வந்தாதான் விஜய்க்கு வாக்களிப்பார். அந்த நம்பிக்கை வந்து விஜய் இன்னும் கொடுக்கல.
ம்.
அது ரெண்டு எலெக்ஷன் தாண்டி தான் அது வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நீங்க அண்ணா ஹசாரேவெல்லாம் வந்து இந்திய அளவில் ஒர்க் பண்ணி அது மூலமா கெஜ்ரிவால் ஜெயிச்ச மாதிரி தமிழ்நாட்டுல வந்து யாரும் ஜெயிச்ச முடியாது.
ம்.
கெஜ்ரிவால் டெல்லியில ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே ஜெயிச்சார் அப்படிங்கிறது காரணம் வந்து இந்திய அளவுல ஒரு பிம்பத்தை ஏற்படுறதுக்கு அண்ணா ஹசாரே ஒர்க் பண்ணார்.
ம்.
அண்ணா ஹசாரே பண்ணின ஒர்க்கோட நற்பயன்களை வந்து கெஜ்ரிவால் அறுவடை பண்ணிட்டார்.
ம்.
அந்த அளவுக்கு இங்க யாரும் கிடையாது.
ஓகே.
சோ விஜய்க்கு வந்து எடுத்த எலெக்ஷன்லயே வந்து ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு வரும் அப்படிங்கிறது அது வந்து ஒரு கனவு தான். அது அவரும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு எலெக்ஷன் மூணு ஒரு இரு மூணு எலெக்ஷன் போராடினா கூட வெற்றி வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கலாமே ஒழிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு வெற்றி வாய்ப்பு என்னை பொறுத்தளவு இல்லை.
ம். ஓகே. Okay sir. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய மதிமுக கட்சியும் சரி, விசிக கட்சியும் சரி, இவங்க ரெண்டு பேருமே பெரிதளவு என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் வைகோ அவர்களும் நாங்கள் இருக்க வரைக்கும் திராவிடத்தை அகற்ற விட மாட்டோம், திராவிட ஆட்சி வந்து வீழ்த்த விட மாட்டோம், திமுக ஆட்சியை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை உருக்கி நாங்கள் நகர்த்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன காரணத்தினால இந்த அளவுக்கு திமுகவுக்கு விசுவாசமா இருக்காங்க, ஏன் கூட்டணி விட்டு வெளியே வர மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது திமுக வந்து சரித்திரத்துல பேக் டு பேக் ஜெயிச்சது கிடையாது. சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு முன்னாடி கருணாநிதி அஞ்சு வருஷமா முதலமைச்சரா இருந்தது கூட எப்பவுமே கிடையாது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பின்னாடி தான் அவர் ஐந்து ஆண்டுகள் முதலமைச்சரா இருந்திருக்காரு. ரெண்டாவது பேக் டு பேக் dmk இது வரைக்கும் ஜெயிச்சது கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுக விட்டுட்டு அதிமுக போய் சேர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்லை.
ம்.
ஏன்னா அங்க ஒண்ணு ஏதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கூட்டணி இருக்குதோ அங்க அவங்க சேர முடியாது, இல்ல பாஜக எங்க இருக்குதோ அங்க சேர முடியாது.
ஓகே.
ஆனா இந்த அதிமுக வந்து அதிமுகவுக்கு அதிமுக இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு இணக்கமான கட்சியா இருந்துட்டு இருக்குது.
ம்.
அதனால வந்து அதிமுக கூட அதிமுக ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை திருமாவளவனுக்கு இல்ல.
ம்.
ஆனா திமுக ஜெயிக்காதுங்கிறதே இருந்தாலும் அதை நம்பிட்டு இருக்காரு.
இல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஜெயிக்கிறது ரொம்ப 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 கடினம் கடினம் இல்லை, ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு.
ஏன் கடினம்னு சொல்றீங்க? திமுக ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்காதுன்னு சொல்றீங்க?
அதுதான் அததான் அததான் நான் சொல்றேன். நானு நான் எல்லாம் நான் ஒரு ஒருத்தர் வீட்டு வரி கட்டுறவங்கல இருந்து எல்லாருக்கிட்டையுமே என்ன விலை தாறு மாறா விலையேறி இருக்குது. எதுவுமே ஒரு சாதாரணமா ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு பஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா இருநூறு ரூபாயில் வாங்கிடலாம். இன்னைக்கு சர்டிபிகேட்டோட விலையே வந்து இருநூறு ரூபாய்.
ம்.
சர்டிபிகேட்டோட காப்பி ஒரு பஸ் ஒரு டெத் சர்டிபிகேட் வாங்கினா சர்டிபிகேட் காப்பியோட விலை இருநூறு ரூபாய். முதல்ல அது பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபா அப்படி இருந்தது. இன்னைக்கு சர்டிபிகேட்டோட விலையே வந்து இருநூறு ரூபா வந்திருக்கு. ஒரு நூறு ரூபாய் செலவு பண்ணி அஞ்சு நாலு ஸ்டாம்ப் பேப்பர் வச்சு எழுதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்டாம்ப் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்க வேண்டியதா இருக்கு.
ம்.
பேங்க்ல வந்து கேட்டா முதல்ல இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து முந்நூறு ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் போடணுங்க, ஐநூறு ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் போடணுங்கிறாங்க. சரி, எல்லாமே விலையேறிக்குது, தாறுமாறா விலையேறிக்குது. அதுவும் இல்லாம வீட்டு வரி ஏற்றம், அப்புறம் அவங்க தேர்தல் வாக்குறுதி சொன்னது எதையுமே நிறைவேற்றல.
ஓகே.
நகை கடன்ல இருந்து கல்வி கடன் ரத்து பண்ணுவோம்னாங்க, அதே எதுவுமே பண்ணல.
ம்.
அவங்க சொன்ன எதுவுமே வந்து மேஜர் வாக்குறுதிகளை நிறைவேற்றல. அப்படிங்கும்போது அதை தாண்டி சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு வருது. எப்பவுமே திமுக வந்தாலே சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது மக்களுக்கு எப்பவுமே அச்சம்.
சார், அவர் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பதெல்லாம் சொல்லி நீங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா சொல்லாதீங்க, சட்டம் ஒழுங்கு நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அங்கொன்றும் இங்கொன்றும் வந்து வேங்கை வயல் சம்பவம் எத்தனை சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி?
ம்.
யூனிவர்சிட்டிக்குள்ள யூனிவர்சிட்டிக்குள்ள யூனிவர்சிட்டி கேர்ள் வந்து மாலஸ்ட் பண்றது எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்குது அங்கொன்றும் இங்கொன்றும் சொன்னீங்கன்னா? ஓட ஓட ரோட்ல வெட்டி கொள்றாங்க, எத்தனை கொலைகள் நடக்குது, எத்தனை பேர்த்து வெட்டி கொள்றாங்க. ரோட்ல ஓரம் வெட்டி கொள்ற தைரியமா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் கொலை மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றும் எத்தனை கொலைகள் அது மாதிரி நடந்திருக்கு. சோ சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிற உண்மையை ஏத்துக்க முடியாது.
ம்.
அதுக்கு ஏதோ ஒரு பதில சொல்லி மக்களை ஏமாத்தணுங்கிறதுக்காக ஸ்டாலின் அந்த மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் ஃபேக்ட்.
ஆனா மக்கள் மேல, மக்களுக்கு வந்து திமுக அரசு மேல நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
மக்களுக்கு எந்த காலத்திலயும் திமுக அரசு மேல நம்பிக்கை இல்ல. அந்த கூட்டணி மேல, திமுகவுக்கே கூட்டணி மேலதான் நம்பிக்கை இருக்கு. ஓ அதிமுக கூட எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம், ஜெயலலிதா ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க. ஸ்டாலின் வந்து ஒரு நாளுமே கலைஞர் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லல, அண்ணா ஆட்சி அமைக்கிறோம் அப்படிதான் சொல்றாரு. திமுகவுக்கே அந்த திமுக மேல நம்பிக்கை இல்ல. கூட்டணிங்கிற ஒண்ணு இல்லைன்னா திமுகவுக்கு இந்த மாதிரி வெற்றி எங்குமே வாய்ப்பு கிடையாது. இந்த டைம் கூட்டணியே வச்சுட்டு இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்கிறதுனால அவங்க கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. அதிமுக வந்து வலுவான கூட்டணியை உருவாயிட்டு இருக்கு. நிச்சயமா அதிமுக வெல்வதற்கான வாய்ப்புகள் தான் பட்டவர்த்தனமா தெரியுது.
நிறைய இருக்குன்னு நினைக்கிறீங்க. இப்போ நீங்க சொல்றீங்க திமுக வந்து கூட்டணி நம்பி தான் நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அது வந்து கண்டிப்பா வந்து மதிமுகவினுடைய வைகோ அவர்களுக்கும் விசிகவினுடைய திருமாவளவன் கண்டிப்பா தெரியும். அதே மாதிரி சிபிஎம் சிபிஐ கட்சிக்கும் நல்லாவே தெரியும் நம்ம கூட்டணியோட தான் அவங்க ஆட்சி ஏதாவது இருக்காங்கன்னு. இதெல்லாம் வைத்து அவங்க கட்சியில டிமாண்ட் வைக்க வாய்ப்பு இருக்கா? அவங்களோட சீட்டுகளை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல, இதெல்லாம் வந்து அவங்க உணர்றதுக்கு இன்னும் ஆறு மாசம் ஆகும். அவங்க இன்னைக்கு கூட அதிமுக கூட்டணியை பத்தின நம்பிக்கை அவங்களுக்கு இருக்காது. அதிமுக இப்படியே ஜெயிக்காது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க, திமுக தான் ஜெயிக்கும்னு இருக்கலாம். பட் இன்னும் ஆறு மாசம் போகும்போது சினாரியோ சேஞ்ச் ஆகும், என்டையர் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் மாறும்போது அந்த உண்மையை உணர்வாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு வேற வழி இருக்காது, இங்கேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அப்ப டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு நேச்சுரலாவே வழிகள் இருக்குங்க.
ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க, அதிமுக ஆட்சி ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகிறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றீங்க. ஆனா அதிமுகவே ஒரு ஒற்றை தலைமையில இருந்தா நம்ம வெற்றி பெற்றலாம்னு எடப்பாடி அவர் சொன்னாங்க. ஆனா அவர் வந்து அப்படி வெற்றி பெறல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதனால அவர் பதவி விலகணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் போன்றவங்களாம் குற்றம் சாட்டுறாங்க. அவங்களே வந்து நிறைய அணியா பிரிஞ்சு நிக்கிறாங்க. இது தொண்டர்கள் மத்தியில எல்லாமே ஒண்ணு சேர்ந்து ஒரே மாதிரி வாக்குகளை செலுத்தி அதிமுக வெற்றி அடைய வைப்பான்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இதே மாதிரி பிரிஞ்சு நின்னு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க. அவங்க எதை வச்சு ஜெயிச்சாங்க அவங்க? ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இது ரொம்ப ஒரு ஏர்லி ஸ்டேஜ்ல இருக்கும். இந்த ஸ்டேஜ்லயே இந்த பிரச்சனை எல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து செட்டில் பண்ணிட்டாங்கன்னா எலெக்ஷன் அப்ப அமிக்கபிளான ஒரு நிலைமை வந்துரு. அதான் நான் என் முதல்லயே சொன்னேன், நான் ரொம்ப ஏர்லியராகவே முடிவு பண்ணி இப்ப இருக்கிற பிரச்சனை எல்லாமே செட்ரைட் பண்ணிட்டு எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துல அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு நிறைய டைம் இருக்கு. அந்த டைம்ல அதிமுக தொண்டர்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை அளிக்க முடியுமோ அதுக்கான வேலைகளையும் அவங்க செய்வாங்க, தொடர்ந்து செய்வாங்க. அதான் உண்மை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய திமுக கூட்டணி அதிகமாக இருக்குமா, இல்லை எந்த கட்சிக்கு கூட்டணி வந்து அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ திமுக ஒரு பதிமூணு கட்சிகளோட கூட்டணி தயவில் இருக்காங்க, அதிமுக ஒரு பத்து கட்சிகளோட கூட்டணி தயவில் இருக்காங்க. கூட்டணி அரசு மாற வாய்ப்பு இருக்கா? பாஜக வந்து கண்டிப்பாக அதிமுக இணையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் நினைக்கிறீங்களா?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக அதிமுக கூட்டணி தொண்ணூறு சதவிகிதம் உறுதியாக்கப்பட்டது. என்னை பொறுத்தளவு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன் நான். ஆனா கூட்டம் எங்க இருக்கு அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. மக்களுக்கு நம்பிக்கை யார் மேல அதிகம் அப்படிங்கிறது தான் மேட்டர். இந்த எலெக்ஷன்ல வந்து Dmk முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மக்களுக்கு எதிரான மக்கள் விரோத நடவடிக்கைகளை பண்ணியிருக்காங்க.
ம்.
ஊழல், விலையேற்றம், நிறைய எந்த ஒரு இடத்துலயும் மக்களுக்கு வந்து எனக்கு நல்லா சாதகமா இருக்குது அப்படிங்கிற சரியில்லை.
நிறைய.
விலை அதிகரிப்பு, பொருளாதார செலவுகள் அதிகம் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பா இருக்கு. ஸோ ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்.
இந்த ஆன்டி இன்கம்பன்சி வந்து திமுக தோற்பதற்கான வழிகளைத்தான் ஏற்படுத்தும்.
இல்லை, ஆன்டி இன்கம்ஸ் வந்து நிறையா இருக்குது, திமுகவுக்கு வந்து எதிர்ப்பு நிறையா இருக்குது, மக்கள் வந்து ஆதரிக்கலன்னு சொல்கிறீங்க. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு தொடர்ந்து மூணு முறை வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கூட விட்டுருங்க, ஏன்னா அது நாடாளுமன்ற தேர்தல், அவங்களுடைய அவங்களுடைய பயணங்கள்லாம் எப்படி இருக்கு மக்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இருபத்தி ஒன்றில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுடைய ஆட்சி சரியில்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பதுக்கு நாற்பது மக்கள் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்களா சார்?
இல்ல, நீங்க இந்த கேள்வி வந்து சரியான கேள்வி. ஆனா நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காரணம்னு நான் முதல்லயே சொல்லியிருக்கேன்.
ம்.
நான் அதிமுக பாஜக உடைஞ்சப்ப மக்களுக்கு அந்த கட்சி மீதான நம்பிக்கை குறைஞ்சிருச்சு.
நம்பிக்கை போயிடுச்சு.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக வாங்கின தனித்தனியா வாங்கின வாக்குகளை வந்து ஒண்ணு சேர்த்தி பாத்தீங்கன்னா திமுக வாக்கு கூட அதிகமா இருக்கு. இது நீங்க பார்க்கணும்.
ம் ம்
அந்த கூட்டணி முறிஞ்சு போனது வந்து ஒரு பெரிய லாஸ் அதிமுக. அது வந்து அதைத்தான் முதல்லயே சொன்னேன் நானு. அண்ணாமலை வந்து ஒரு வாய் துடுக்குனால அது கூட்டணி வந்து பலவீனம் அடைஞ்சது, அதனால வந்து தோல்விதான் இது.
ம்
அதே மாதிரி சொல்ல போனீங்கன்னா ஆன்டி மோடி ஆன்டி மோடி அப்படிங்கறது வந்து இவங்க பெரிய அளவில் எடுத்துட்டு போகும்போது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கு வந்து அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டூலா இருக்கும்.
ம்.
பட் அசம்பிளி எலெக்ஷன்ல ஆன்டி மோடி கான் அந்த அந்த கேன்வாஸே எடுபடாது மக்கள் கிட்ட.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளை தாண்டி பாஜக, நாம் தமிழர், அதே மாதிரி தவெக, அந்த மூணு கட்சிகளை ஏதாச்சும் ஒரு கட்சி ஆளுங்கட்சியாவோ எதிர்கட்சியாவோ ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்ல, ஆக்சுவலா வந்து அதிமுக கூட்டணி பலமா அமைஞ்சதுன்னா சீமான் வந்து சரியான முடிவுகளை எடுத்தார்னால் திமுகவை முந்தி கொண்டு எதிர்கட்சியா கூட சீமான் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எதிர்கட்சி தலைவராக கூட சீமான் வர முடியும். அதை தாண்டி தாவேக்காவெல்லாம் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுது.
ம்.
அதெல்லாம் வந்து அன்டெஸ்டட் பார்ட்டி அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி கூட சினிமால வந்து மிகச்சிறந்த நபர்கள் எல்லாமே தேர்தலில் வந்து சினிமா அப்படிங்கிறது வந்து ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்குமே ஒழிய வாக்காளர்களை வாக்காளர்கள் கூட்டத்தை உருவாக்கி தராதுங்கிறத
ம். அதாவது ரசிகர்கள் எல்லாருமே வாக்காளர்களா வரமாட்டாங்கன்னு சொல்றீங்க.
வர மாட்டாங்க. ரசிகர்கள் கூட எந்த கட்சி ஜெயிக்குமோ, யார் வந்து ஆட்சி நல்லா இருக்குமோ, திமுகவுக்கு எதிராக வந்து திமுகனால பாதிக்கப்பட்ட நிலைமையில தான் மக்கள் இருக்காங்க.
ம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் அவங்க என்ன பண்ணணும், திமுகவை தோற்கடிக்கணும்னா விஜய்க்கு வாக்களித்து அது வந்து வேஸ்டா போயிடும். சோ அதிமுக அலையன்ஸுக்கு வாக்களிக்கும் போது மட்டும்தான் திமுகவை தோற்க அடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ரசிகர்கள் இருந்தாங்கன்னா, விஜயோட ரசிகர்கள் அவங்க எப்படி விஜய்க்கு வாக்களிப்பாங்க? விஜயோட ரசிகர்கள் தமிழ்நாட்டு மக்களே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சரி.
எல்லா பிரச்சனையிலையும் வந்து பிரச்சனைகளை தான் கொடுக்கக்கூடிய ஒரு அரசா இருக்கு திமுக அரசு. அப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து திமுகவை அகற்றணும்னு நினைச்சாங்கன்னா விஜய் வாக்களிக்கிறது மூலம் எந்தவித பயனும் இல்லையே அவங்களுக்கு.
ம். எத்தனையோ பேர் வந்து தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதிகப்படியான நடிகர்லேயே வந்து எதிர்ப்புகள் அதிகமாக சம்பாதிக்கிறது வந்து விஜய் அவர்களாக தான் இருக்காரு. என்ன காரணம் விஜய் வந்து நிறைய பேர் எதிர்க்கிறாங்க? அவர் வந்து ஒருவேளை ஆட்சி நோக்கி போயிடுவார், எதிர்கட்சி ஆயிடுவார் அப்படின்ற பயத்தினால நிறைய பேர் எதிர்க்கிறாங்களா? என்ன காரணமாக எதிர்க்கிறாங்க அவரை?
இல்ல இல்ல விஜய்க்கு வந்து பெரிய அளவுல எல்லாம் எதிர்ப்பு அப்படிங்கறதெல்லாம் நான் ஏத்துக்கவே மாட்டேன். எம்ஜிஆருக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் வந்து அதோட பெரிய அளவுல இருந்தது.
பொதுக்கூட்டத்தில் அவரே சொல்றாரு.
அது அவரே வந்து சொல்லிக்கிறதுங்கிறது அது வேற. ஆக்சுவலா வந்து என்னன்னா விஜய்னால ஒரு திமுகவுக்கு வரக்கூடிய வாக்கு, திமுக விஜய் வந்து அவர் பொதுக்குழு கூட்டத்துல படிச்சார் இல்லைங்களா, அவரு இந்த அவர் பேசுனது எல்லாமே எடுத்துட்டா திமுக என்ன கொள்கைகள் சொல்லிட்டு இருக்குதோ அதை வேற விஜய் பேசிருக்காரு, வேற ஒண்ணும் புதுசா பேசல.
ம்.
சோ திமுகவுக்கு வரக்கூடிய ஓட்டுகளை தான் விஜய் வந்து சிதறடிப்பார்.
ம்.
அது வந்து திமுகவுக்கு ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிற காரணத்தினால விஜய் எதிர்க்கிறாங்களே ஒழிய விஜய் வெற்றி பெற்று விடுவார் அப்படிங்கிறதுக்காக அவர் எதிர்க்கல. நூறு ஓட்டு கிடைக்கிற இடத்துல ஒரு இருபது வாக்குகளை அவர் உடைத்தால் கூட அந்த இருபது அது அந்த மைனஸ் பாயிண்ட்டுக்கு பயந்துட்டு தான் பேசிட்டு இருக்காங்களே ஒழிய விஜய் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அரசியல் ஒரு பெரிய அளவுல விஜய் வந்துட்டாரு அப்படிங்கிறதையும் நம்ம
ம். ஒரு
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த
ஏத்துக்கணும்.
தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டார் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த
மாட்டார் ஒரு தாக்கத்தை
அதெல்லாம்
மாட்டார்னு நினைக்கிறீங்க?
ஏற்படுத்த மாட்டார்.
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி விக்ரம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.